ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்தமான், அங்கிட்டு பார்த்தா அமேசான்.
ஓகே, நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ஜெர்சி போட்டாச்சு. ரொம்ப அழகுடா, வேற லெவல் நீ பா. ஆனால் வெயில தான் கொஞ்சம் கருப்பாக தெரியுற, அது கொஞ்சம் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாம் ஒன்று தான்ப்பா. சட்டியில் இருந்தா ஆப்பிள் இருந்தா எல்லாம் நம்மது தான். பாரு, ஃபோன் அடிக்குது. சரி, நம்ம குளிக்க போக வேண்டியதான் இனிமே. பேக்கு எல்லாம் செத்தாச்சு. இன்னைக்கு என்கிட்ட இருந்தால் காசு ஆட்டே போடுறாங்களா, என்ன பண்ணுன்னு தெரியல. எல்லாம் நாம தான் கொடுத்தாவனு. 2 9 முன்னாடி போகுது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
போட் பண்ண போகுது.
அதுல ஒன்று கண்ணாடி போட்டிருக்கு. அராத்துன்னு அராத்து, 1ஆம் நம்பர் அராத்து.
ஃப்ரெண்ட் எதுக்கு உன்னை கூப்பிடுறோம்?
ஸோ கேஸ், இதான் ஸ்விம்மிங் பூலு. உள்ள வந்து பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம் பேர் இருக்காங்களே. இது எப்படி குளிக்கிறதுன்னு தெரியல. இது வந்து ஜென்ஸு, இதுக்கு பின்னாடி இருக்கிறது லேடிஸு. அந்த பக்கம் இதுக்கு பின்னாடி வந்து கிட்ஸ் இருப்பாங்க. ஹலோ, வாங்க வாங்க, எங்க ஏறுங்க. என்ன கண்ணா சவுண்டு போய் கிடக்கு. இழுக்காதீங்க. டேய், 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 டேய். ஒரு மாதிரி கரையோரமா போயிட்டு இருக்கு. சின்ன பசங்களை குளிக்கிறதுக்கு அதனால இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கும் உள்ளக்க. அதில் போய்ட்டு நீங்கள் இந்த பலூன் வாங்கிக்கலாம், பால் வாங்கிக்கலாம், ஸ்நாக்ஸு இந்த மாதிரி எல்லா ஐட்டம் வாங்கிக்கலாம்.
ஸோ இங்கே ஒரு சின்னதாக ஒரு
நாங்கள் ஒரு பலூன் வாங்கியிருக்கோம். அதாவது டியூப் வாங்கியிருக்கோம். டியூப்பு, அந்த டியூப் வச்சு இப்போ எடுக்க போகிறது வீடியோ.
நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்லை வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம், பாடுவனா போடுவனா வெயிட்டா ஃபைட் ஒன் பஞ்சில கெளிப்போம், ஆடுவனா ஓடுவனா அட்டில டைட் கானா வைப்ல மிதப்போம், வைப் வைப் வைப்ல மிதப்போம்.
என்னை நீங்க தாண்டா காப்பாத்தணும். நான் இருக்கிற இளவிலேயே பாதி பாதி கீழே தொங்குதே. மானம் தப்பிச்சே.
அதாவது 25 ரூபா கொடுத்து நாங்கள் இந்த டியூப் வாங்கினோம். இப்போ வந்து டியூப்பை ஃபுல்லாக காற்று இறக்குறோம். எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே ஏதோ ஒரு குச்சை குத்துணும்னு வச்சுக்கோங்க, காற்று இறங்கும். ஆ வா.
லைட்டா இறங்கி சொல்ல இப்ப பாருங்க.
இல்லை, இது டைம் ஆகும். அதுக்குள்ளே குச்சை குத்து. இல்லை, குச்சை குத்துனா நல்லா வேகமாக இறங்கிடும்.
அது குச்சி குத்துறது பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி பண்றப்ப திருப்பி நம்மளுக்கு காத்து பட்டுன்னு இறங்கினே இருக்கும்.
ஸோ இப்போ வாங்கின 25 ரூபா ஓசிலே கேட்குறாங்கப்பா எல்லாமே. எவனும் வாங்க மாட்டேங்கிறாங்க. கொடுங்க கொடுங்க. சரி, போனா போது கொஞ்சம் 5 ரூபா கொடுத்து இப்போது ஃபுல்லாக காற்று இறக்கிட்டு அடுத்த வாட்டி எங்கேயாவது ஸ்விம்மிங் பூல் போகல யூஸ் ஆகும். அதனால இதை காற்று இறக்கி வச்சுட்டு இருக்கோம்.
பயங்கர கூட்டம், என்னத்தான் சொல்கிறது. இந்த பக்கம் வந்து ஆழமாக இருக்குது, அந்த பக்கம் வந்து ஆழம் கம்மி. இந்த பக்கம் 3.5 மீட்டரு. அந்த டிஷர்ட் நல்லா இருக்குடா உங்களுக்கு, ஷர்ட்டோட நல்லா இருக்கு. அப்படியே போட்டுட்டு
चलो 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 चलो
வா, நல்லா கூட்டமாக இருக்குடா. ஸோ இப்போ தான் வந்து மணி 6:30 தான் ஆகுது, 5:30 ஆகுது. இன்னும் கூட்டமாக வந்துட்டு இருக்கு பாருங்க பின்னாடி. இன்னும் பயங்கர கூட்டமாக இருக்குது. என்ன எட்டி பார்க்குறானோ, எட்டி பார்க்குறானோப்பா ஸ்விம்மிங் பூல. ஐயோ ஐயோ, யாரா அவன் எப்படி இருக்கானோ. அதே போல் எட்டி பார்த்துட்டு இருக்காப்ல. நம்ம டீம் 9-8, 8-9.
நான் அடிக்கவா? ஒரே தாள்.
ஏய் வேணாமா, அதை பாடுறா.
காலால இப்ப பாருங்க,
வந்துட்டான். ஃபுல் அவுட் ஆயிட்டு இப்படிதானே?
அது அப்படியே ஆகக்கூடாது, நான் காட்டுறேன்.
புஷ்பா ஸ்டெப்பு போட அப்படியே.
Pushpa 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 Raj. Pushpa Pushpa Pushpa.